பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் இன்னைய எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம raajiயும் kathirும் நடந்ததெல்லாம் நினச்சி தூங்காமல் அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா அதை பற்றியே புலம்பிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ raaji வந்து இன்னொரு பொய்யும் மயிலக்கா மறைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன சொல்கிற நீனு அப்படின்னு kathir கேட்க, அதாவது அவங்க எண்பது பவுன் தானே போடுறதா சொன்னாங்க, ஆனால் அவங்க எண்பது பவுன்லாம் போடல, எட்டு பவுனோ ஏழு பவுனோ தான் போட்டிருக்காங்க, மற்றது எல்லாமே போலி நகை தான் அப்படின்னு raaji உண்மையை சொல்கிறாங்க. என்ன சொல்கிற, இந்த உண்மை உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்குறப்ப, தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன் நடக்கும் இல்லையா, அப்போ தான் எங்களுக்கே தெரியும் அப்படின்னு ஒரு சின்னதாக ஒரு பிளாஷ்பேக் மாதிரி போட்டு காமிக்கிறாங்க. இதை ஏன் நீ அப்போவே சொல்லலை அப்படின்னு கேட்குறப்ப, இல்லை அவங்க ஏதோ குடும்ப கஷ்டம் அதனால தான் அப்படி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி கெஞ்சினாங்க. சரி மயிலக்காவோட வாழ்க்கை எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு நானும் அக்காவும் மறைச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. kathir பெருசாக எதுவும் இதுக்கு ரியாக்ட் பண்ணவே இல்லை. இந்த உண்மை அண்ணனுக்கு தெரியுமா என்னன்னு தெரியலையே அப்படின்னு கேட்குறப்ப, எனக்கு தெரிஞ்சு தெரிஞ்சிருக்காது, அதனால தான் அண்ணன் அதை சொல்லவே இல்லை அப்படின்னு raajiயும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம kathir வெளியில் வந்து பார்த்தா நம்ம pandiyan, gomathi இவங்க எல்லாருமே முழிச்சு உக்காந்துக்கிட்டு அழுதுகிட்டே தான் இருக்கிறாங்க. ஸோ இவங்கெல்லாம் இன்னும் தூங்கவே இல்லை, அதையே நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்களே அப்படின்னு மறுபடியும் நம்ம kathir போய் raaji கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிற. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு எழுந்திரிச்சு போய் பார்த்தா மூணு எல்லாருமே படுத்து தூங்கிடுறாங்க. நம்ம raaji மட்டும் மயிலோட ரூமுக்கு போய் பார்த்தா மயில் வந்து அழுதுகிட்டும் புலம்பிக்கிட்டுமே இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் எதுவும் பேசாமல் மறுபடியும் திருப்பி வந்துட்டாங்க. இப்போ இந்த விஷயத்த senthilகிட்டையும் meena கிட்டையும் சொல்லணும் இல்லையா, கொஞ்ச நேரம் விடிட்டோம் போய் நேராக சொல்லுவோம் அப்படின்னு முடிவு பண்ணி விடிஞ்சதுக்கப்புறம் நம்ம kathir raaji ரெண்டு பேருமே வந்து senthil meena கிட்ட போய் என்ன நடந்தது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. நம்ம senthilுக்கு பயங்கரமான கோபம், இந்த அளவுக்கு ஏமாத்திருக்காங்களா, எனக்கு அவங்கள விட அப்பா மேலே தான் கோபம் அதிகமாக வருது, இந்த ஆள் நல்லா விசாரிக்காம ஒழுங்காக விசாரிக்காம அண்ணன் தலையில கட்டி வச்சுட்டாரு அப்படின்னு பாண்டிய மேலே கோவப்பட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. அதுக்கப்புறம் meenaவும் raajiயும் தனியாக பேசிக்கிறாங்க, நகை விஷயத்தை தான் பேசிக்கிறாங்க. நான் kathirகிட்ட மட்டும் சொல்லிட்டேன் அப்படின்னு raaji சொல்ல, senthilகிட்ட இப்போ சொல்ல வேணாம், அவன் ஏற்கனவே கோவத்தில் இருக்கான் அப்படின்னு மறைச்சிடுறாங்க. இந்த பக்கம் விடிஞ்சதுக்கப்புறம் நம்ம pandiyan உட்காந்துருக்குறாங்க. க நம்ம gomathiயும் எந்த இடத்துல படுத்தாங்களோ அதே இடத்துல எழுந்திரிச்சு உட்காந்து கடைக்கு போகலையா அப்படின்னு சொல்லி கேட்க, ஏண்டி இவ்வளோ நடந்திருக்கு, நான் கடைக்கு போவேனா, இன்னைக்கு ஒரு நாள் கடையை மூடி இருந்தாலும் பரவாயில்ல, என்ன நடந்தாலும் பேசி தீர்த்துடணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம saravanan உம் அங்கே வராப்புல. saravanan அவங்க அம்மா பக்கத்தில் உட்காந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம thangamayil அப்படியே மெதுவாக வெளியில் வந்து நேராக pandiyan காலில் விழ போகிறாங்க. ஆனால் pandiyan காலை நவுத்திடுறாப்புல. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.